السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிவிப்பதற்காக அல்லாஹ்வுடைய ஆலய மஸ்ஜித் முபாரக்கில் ஜும்மாவை முன்னிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாகுமாக. நம்பிக்கையாளர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை தெளிவாக திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். எத்தனையோ அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள், விளக்குகள் இவைகளையெல்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹ் இதையும் மூமின்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தளர்ந்து விட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் தளர்ந்து விட வேண்டாம், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் நம்பிக்கையாளராக இருந்தால் அன்துமுல் அலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள்.
அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை ஆழமாக இருக்கும் என்று சொன்னால் ஏன் கவலைப்பட வேண்டும், ஏன் தளர வேண்டும், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் மூன்றாம் அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆனில் இறைத்தூதர்களுடைய பணியை குறித்து, அவர்கள் எதிர்கொண்ட நிலைகளை குறித்தெல்லாம் திருக்குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எண்ணப்பட முடியாத இறை தூதர்கள் உலகத்திற்கு வழிகாட்டிகளாக அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் இந்த மார்க்கத்தை இறைவனுடைய விருப்பத்துக்கிணங்க இந்த சத்தியத்தை மக்களுக்கு சொல்கிற போது அந்த இறை தூதர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது என்று யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் அப்படியெல்லாம் குர்ஆன் சொல்லவில்லை. அவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை எதிர்கொண்டுதான் இந்த உண்மையை மக்களுக்கு போதித்தார்கள். அந்த எதிர்ப்பை குறித்து நாம் பல சந்தர்ப்பங்களில் பல உரைகளில் நாம் பெற்றிருக்கிறோம். குர்ஆனிலும் நாம் அதை படித்திருக்கிறோம். மூன்றாம் அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வக்கஐமின் நபியின் காத்தல மஅஹு ரிப்பியூன கசீர். எத்தனை இறை தூதர்கள் அவர்களுடைய சீடர்களோடு அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களோடு அவர்கள் யுத்தம் செய்திருக்கிறார்கள், எதிரிகளோடு சண்டை செய்திருக்கிறார்கள். ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ். அப்படி சண்டை செய்கிற போது அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பங்களுக்காக அவர்கள் தளர்ந்து விடவில்லை. ஒமா லஅஃபு வமஸ்தகானு வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். அவர்கள் பலகீனப்பட்டு போகவில்லை, அவர்கள் எந்த கவலையும் கொள்ளவில்லை. அல்லாஹ் பொறுமையாளர்களை விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறை தூதர்களும் சண்டை போட வேண்டி இருக்கிறது. நாம் நினைக்கிறோம், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், மூமினாக இருக்கிறேன், எனக்கு எந்த நெருக்கடியும் வந்துவிடக்கூடாது, எந்த கஷ்டம் சங்கடம் என்னை தொட்டுவிடக்கூடாது, நான் அப்படியே சந்தோஷமாக சகஜமாக நான் வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். என்னை யாரும் தூற்றிவிடக்கூடாது, என்னை யாரும் ஏசிவிடக்கூடாது, என்னை யாரும் வெறுத்து விடக்கூடாது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக அல்லாஹ்வுடைய நூற்றுக்கு நூறு சதம் அன்பை பெற்றவர்களாக நெருக்கத்தை பெற்றவர்களாக இறை தூதர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் உண்மையை சொல்வதற்காக யுத்தம் செய்திருக்கிறார்கள், சண்டை செய்திருக்கிறார்கள், சங்கடத்தை அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு காலம் தளரவில்லை, பலகீனப்பட்டு போகவில்லை, பொறுத்து கொண்டார்கள். நாம் சொல்லுவது உண்மை, நடைமுறைப்படுத்துவது உண்மை, எனவே இதை சொல்லுகிற போதும் நடைமுறைப்படுத்துகிற போதும் நமக்கு எதிர்ப்புகள் சங்கடங்கள் வரும் என்று பொறுத்து கொண்டார்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வயஅபல்லாஹு இல்லா அன் யுதிம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் எதிரிகள் அல்லாஹ்வுடைய ஒளியை, இஸ்லாம் என்கிற இந்த ஜோதியை தங்களுடைய வாய்களால் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்திருக்கிறது. இறை தூதரை கொலை செய்துவிட்டால், இறை தூதரை பின்பற்றியவர்களை இந்த உலகில் நாம் கொடை தெரிந்து விட்டால் அத்தோடு அந்த செய்தியும் இந்த மக்களிடமிருந்து எடுபட்டு போய்விடும், அசத்தியம் நிலை பெற்றுவிடும், சத்தியம் அழிந்து போய்விடும் என்று எதிரிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த ஜோதியை அணைப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் அவர்கள் கையில் எடுத்தார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கிற ஜோதியை அவன்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை நிலைபெற வைத்திருக்கிறான், அதை முழுமையாக அவன் பூர்த்தி செய்ய வைத்திருக்கிறான், அதை ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவன்தான் கடத்தி கொண்டு வந்திருக்கிறான் என்பதை இந்த ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லி காட்டுகிறது. இதற்கு ஒரு சில சான்றுகளை இங்கு நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், உஃபில்லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ் அஃபலா தஅகிலூன். உங்களுக்கும் எதை கடவுளாக நம்பி நீங்கள் வழிபாடு செய்கின்றீர்களோ அதற்கும் கேடு உண்டாகட்டும், அதற்கும் கேடு உண்டாகட்டும். உங்களுக்கு அறிவில்லையா? விளங்க மாட்டீர்களா? எதை போய் கடவுளாக நம்பி நீங்கள் வழிபாடு செய்கின்றீர்கள்? உங்களால் உங்கள் கரங்களால் செதுக்கப்பட்ட கற்கள், அதற்கு என்ன சக்தி இருக்கிறது? அதை ஏன் கடவுள் என்று நம்புகின்றீர்கள்? உங்களுக்கு அறிவில்லையா என்று இப்ராஹிம் நபி அந்த மக்களை பார்த்து கேட்டார். அவர்கள் ஆத்திரத்தின் உச்சத்திற்கே போனார்கள். காலு ஹர்ரிகூஹு வன்சுரு ஆலிஹத்தக்கும் இன் குன்தும் ஃபாயிலீன். இவரை தீயிலிட்டு பொசுக்குங்கள், இவரை தீயிலிட்டு பொசுக்குங்கள், இவரை நீங்கள் தீயில் போட்டு கரிப்பதால் உங்களுடைய கடவுள்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். மன்சூரு ஆலிஹத்தக்கும், எதை கடவுளாக நம்பி நீங்கள் வழிபாடு செய்கின்றீர்களோ அந்த கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி என்ன? இவரை எரித்து கரித்து சாம்பலாக்க வேண்டும், தீயில் போட்டு இவரை கரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை செய்தார்கள். குண்டத்தை ஏற்படுத்தினார்கள். இப்ராஹிம் நபியை தூக்கி போட்டார்கள். குல் நா யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். அவர்கள் முடிவெடுத்தது நடந்ததா? இப்ராஹீமை நெருப்பில் போட்டு பொசுக்க முடிந்ததா? அல்லாஹ் நெருப்புக்கு சொன்னான், நெருப்பு கரிக்க வேண்டும் என்கிற அந்த யதார்த்தத்தை அதற்கு வழங்கியது அல்லாஹ் தான். நீர் நெருப்பை தணிக்க வேண்டும் என்கிற யதார்த்தத்தை நீருக்கு வழங்கியது அல்லாஹ் தான். ஆக நெருப்புக்குறி இருக்கக்கூடிய யதார்த்தத்தை அல்லாஹ் என்ன செய்தான்? நீ கரிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க இப்ராஹிம் நபி பாதுகாக்கப்பட்டார். பாருங்கள், இப்ராஹிம் நபி அவரை நெருப்புக்கு இரையாக்க பார்த்தார்கள். ஆனால் அவர் சொன்ன கோட்பாட்டில் அவர் துளி அளவும் கூட அவர் புரளவில்லை, அதிலிருந்து மாறவில்லை, அவர் கவலை கொள்ளவில்லை, அவர் தளரவும் இல்லை, அவர் எதிர்த்து நின்றார். நாம் சொல்லுவது உண்மை, அல்லாஹ்வுடைய வார்த்தை இது நிச்சயமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதில் அவர்கள் குறியாக இருந்தார்கள். வாராதுபிஹி கைதன், அந்த இப்ராஹிம் நபிக்கு மிகப்பெரிய சூழ்ச்சியை அவருக்கு எதிராக செய்தார்கள். ஃபஜஅல்நாஹும் அல்-அக்ஸரீன், சூழ்ச்சி செய்தவர்களைத்தான் இழிவானவர்களாக கேவலப்பட்டவர்களாக நாம் ஆக்கினோம், இப்ராஹிம் நபியை நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் அறுபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து படித்து பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அத்பஊஹும் முஷ்ரிகீன், மூசா நபியை துரத்தி கொண்டு ஃபிரௌனும் அவருடைய படைகளும் அதிகாலையில் என்ன செய்தார்கள்? புறப்பட்டு போனார்கள். ஏன்? மூசா நபியால் நமக்கு ஆபத்து இருக்கிறது, நம்முடைய அதிகாரம் நிச்சயமாக மூசாவால் பறி போய்விடும், நம்முடைய ஆதிக்கம் மூசாவால் கைவிட்டு போய்விடும், கை நழுவி போய்விடும். ஆதலால் மூசாவை மூசாவை ஏற்றுக்கொண்டவர்களை அழித்துவிட்டால் நாம் தான் ராஜாவாக நிலை பெற்று விட முடியும், நாம் தான் என்ன நிரந்தர பிரதமராக இருந்துவிட முடியும், நாம் தான் நிரந்தர அரசனாக இருந்துவிட முடியும் என்று ஃபிரௌன் அவன் ஒரு திட்டம் தீட்டினான். ஆதலால் மூசாவை அவரை ஏற்றுக்கொண்டவர்களை காலையிலேயே படையை திரட்டி கொண்டு போய் தாக்கி அழித்து விட வேண்டும் என்று ஃபிரௌன் புறப்பட்டான். ஃபலம்மா தரா அல் ஜம்ஆன் கால அஸ்பஅத் மூசா இன்னா லமுதரக்கூன்.
இரண்டு படைகளும் எதிரும் புதிருமாக சந்திக்கின்றன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், ஃபிரௌன் திரட்டிய படை இரண்டும் ஒன்றை ஒன்று சந்திக்கின்றன. அப்படி சந்திக்கிற போது இன்னால முதரக்கூன், மூசாவை ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லிம்களுக்கு ஐயையோ நாம் மாட்டிக்கொண்டு விட்டோம், நம்மை ஃபிரௌனும் அவனை சார்ந்த படைகளும் அழித்து நாசம் செய்து விடுவார்கள், அழித்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு உள்ளுக்குள் ஒரு பயம் ஏற்பட்டது. அப்போது மூசா நபி அந்த மக்களை பார்த்து சொன்னார், கால கல்லா இன்ன மஅ ரப்பி சயஹதீன். அப்படி அல்ல, ஏன் கவலைப்படுகிறீர்கள், ஏன் பதட்டப்படுகிறீர்கள், ஏன் தளர்ந்து போகின்றீர்கள்? அல்லாஹ் என் நம்மோடு இருக்கிறான். இன்ன மஅ ரப்பி சயஹதீன், அல்லாஹ் என்னுடைய ரப்பு, அவன் நிச்சயமாக சரியான வழியை காட்டுவான். நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற ரப்பைத்தான் நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள், நிச்சயமாக சரியான வழியை காட்டுவான் என்று ஆழமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்பினார். ஃபஅவ்ஹைனா இலா மூசா அன் அத்ரிப் பிஅஸாக்கல் பஹர். உடனே அல்லாஹ் மூசாவுக்கு வஹி அறிவித்தான். மூசாவுக்கு சொன்னான், மூசாவே உன் கையில் இருக்கிற தடியை கடலில் ஓங்கி அடி என்று சொன்னார். மூசா நபி அந்த தடியால் கடலை அடித்தார். ஃபன்ஃபலக, அந்த கடல் இரண்டாக பிளந்தது. கடல் இரண்டாக பிளந்தது. கான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம், ஒவ்வொரு பிளவும் மிகப்பெரிய மலை அளவுக்கு இருந்தன. அந்த அளவுக்கு கடல் வழிவிட்டது. அப்போ மூசாவும் அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் அந்த வழியில் அவர்கள் முன்னேறி சென்றார்கள். பின்னால் ஃபிரௌனும் அவனது படைகளும் பின்னே அவர்களை விரட்டி கொண்டு செல்கின்றார்கள். அஞ்சைனா மூசா மஅஹு அஜ்மஈன், மூசாவையும் அவரோடு சென்றவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றினான். சும்மா அகரக்கனல் ஆகரீன், மற்றொரு கூட்டம் ஃபிரௌனுடைய படையை அல்லாஹ் மூழ்கடித்தான், சாகடித்தான் என்று இருபத்தி ஆறாம் அத்தியாயம் அறுபது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எவ்வளவு பெரிய எதிர்ப்பை அவர்கள் நேருக்கு நேராக மரணத்தை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறார்கள். அவரை ஏற்றுக்கொண்ட மூமின்களும் பார்க்கின்றார்கள். ஃபிரௌன் அவன் சாமானியமானவன் அல்ல, அவன் தன்னையே கடவுள் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டு ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஃபிரௌனுக்கு எதிராக மூசாவுடைய பிரச்சாரம், மூசாவை ஏற்றுக்கொண்டவுடைய பிரச்சாரம் துளியும் கூட தளர்வில்லாமல் செய்யப்பட்டது. அல்லாஹ் அந்த தருணத்தில் மூசாவை, மக்களை அல்லாஹ் காப்பாற்றினான். அவர்கள் கவலை கொள்ளாமல் உறுதியாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருந்த காரணத்தினால் அன்துமுல் அஅலௌன் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் நம்பிக்கையாளராக இருந்தால் நீங்கள் தான் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினார். இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பதை புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், லம்மா ஃபுத்திஹத் கைபர் உஹுதியத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு அல்லாஹ்வுடைய தூதர் மதீனா போனதற்கு பிறகு ஏழாவது ஆண்டு கைபர் வெற்றி கொள்ளப்படுகிறது. கைபர் என்று சொன்னால் முழுக்க முழுக்க யூதர்கள் வாழக்கூடிய இடம்தான் கைபர். மதீனாவுக்கு வெளியில் கைபர் என்கிற அந்த ஊரில் யூதர்கள் தான் என்ன செய்தார்கள், ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக நபி அவர்கள் படை திரட்டி அந்த கைபரை கைபரில் இருக்கின்றவர்களை வெற்றி கொண்டார்கள். அந்த யூதர்கள் நபிக்கு கட்டுப்பட்டு நாங்கள் தஞ்சமடைகின்றோம், உங்களுக்கு வரியை கட்டிக்கொண்டு உங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஆட்சியின் கீழ் நாங்கள் இருந்து கொள்கிறோம் என்று சொல்லி சமாதானமாகிவிட்டார்கள். இந்த தருணத்தில் முஹூதியத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீஹா சம்முன், நபி அவர்களுக்கு ஒரு உணவு அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அந்த உணவில் விஷம் தேய்க்கப்பட்டிருந்தது, அந்த உணவில் விஷம் கலக்கப்பட்டிருந்தது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்மஉ லீ மன் கான ஹாஹுனா மினல் யஹூத், இது நபி அவர்களுக்கு காட்டப்பட்டு விட்டது, இந்த உணவில் விஷம் இருக்கிறது, இந்த உணவில் விஷம் இருக்கிறது என்று அல்லாஹ் ஜிப்ரீல் வழியாக நபிக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், காட்டிவிட்டான். ஆதலால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யூதர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டுங்கள், நான் அழைத்ததாக அவர்களை கூட்டு வாருங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எல்லா யூதர்களையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். فجمعوا له فقال لهم رسول الله صلى الله عليه وسلم إني سائلكم عن شيء فهل أنتم صادقي عنه. நபி அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து கேட்டார்கள், நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன், இந்த கேள்விக்கு உண்மையான விடையை சொல்ல வேண்டும், பொய் சொல்லக்கூடாது, சரியான விடை என்ன செய்யணும், சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், நாம் யா அபுல் காசிம், ஓ நீங்க என்ன கேள்வி கேளுங்க, நாங்கள் சரியாக சொல்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். மன் அபூக்கும், நபி அவர்கள் கேட்ட கேள்வி, உங்க அப்பா யாருன்னு என்று கேட்டார்கள். உங்களுடைய தகப்பன் யார் என்று கேட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஃபுலான், இன்னார்தான் எங்களுடைய தகப்பன் என்று சொன்னார்கள். ஃபகாலு சதக்த வரையறுத்த கால அன்தும் சாதிக்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே நீங்க உண்மை சொல்லவில்லை, கதப்தும் நீங்கள் பொய் சொல்கின்றீர்கள். அப்ப யாருன்னு சொல்லி கேட்டா யாரை சொல்றீங்க, யாரையோ ஒரு ஆளை சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்க என்று அந்த யூதர்களை பார்த்து சொன்னார்கள். அப்போ நபி சொன்னார்கள், பல் அபூக்கும் ஃபுலான், இன்னார்தான் உங்களுடைய தகப்பன் என்று சொன்னார்கள். இன்னார்தான் உங்களுடைய தகப்பன் என்று சொன்னார்கள். அடுத்து இன்னொரு கேள்வி, சரி அடுத்து இன்னொரு கேள்வி நான் கேட்க போகிறேன், இதிலே நீங்க உண்மையை சொல்லணும் அப்படின்னாங்க. ஓ, நாங்கள் உண்மையை சொல்றோம் அபுல் காசிம், நாம் யா அபுல் காசிம், நாங்கள் உண்மையை சொல்கிறோம் என்று சொன்னார்கள். நபி அவங்க கேட்டாங்க, வ இன் கதபனா க அரஃப்த கதபனா கமா அரஃப்தஹு ஃபி அபீனா. அப்போ இன்னொன்னு சேர்த்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கேள்வி கேட்டால் நான் உண்மையை சொல்லுவோம், ஆனா உண்மையை சொன்னா, நான் உண்மையிலே பொய் சொன்னா ஏற்கனவே நாங்கள் பொய் சொன்னோமா இல்லையா? அப்போ உனக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தானா இல்லையா? என் தாப்பன், எங்களுடைய தாப்பன் யார் என்று கேட்கும்போது நாங்கள் மாற்றி சொன்னோம். ஆனா நீங்க அதை ஏற்றுக்கிட்டீங்களா? இல்லை. உங்க தாப்பன் இன்னார் இல்லை, இன்னார் தான் உங்க தாப்பன் சொல்லி நாங்கள் சொன்ன பொய்ய பொய் என்று சொல்லிவிட்டு நீங்க உண்மையை சொன்னீங்களா இல்லையா? இப்போ நாங்க கேட்குற கேள்விக்கு பொய் சொன்னாலும் நாங்கள் பொய் தான் சொல்றோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் பொய் தான் சொல்றோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நிச்சயமா காட்டி தருவான் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, நாங்கள் உண்மையை சொல்லுவோம்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? கால லஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹ்லுன் நார், நரகவாசிகள் யார் என்று கேட்டார்கள். இவர்களை பார்த்து நரகவாசிகள் யார் என்று கேட்டார்கள். அவர் சொன்னாங்க, நகூனு ஃபீஹா யசீரன் சும்ம தஹ்லுஃபூனனா ஃபீஹா. அப்ப அவங்க சொன்னாங்க, நரகவாசிகள் யார் என்று கேள்விக்கு நாங்களான்னு சொல்லாம, நாங்க கொஞ்ச நாளைக்கு அங்கே இருப்போம், நீங்க நரகத்தில் கொஞ்ச நாளைக்கு இருப்போம், அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியே வந்துடுவோம், அதுக்கப்புறம் நீங்க தான் மொத்தமா எல்லாம் நரகத்துக்கு வருவீங்க. யார? நபியை பார்த்து, நபி தோழர்களை பார்த்து சொல்றாங்க, நரகத்துக்கு யார் சொந்தக்காரர்கள் என்று கேட்கிற போது நாங்கள் தான் என்று சொல்லாமல் கொஞ்ச நாளைக்கு இருப்போம், அதுக்கப்புறம் வந்துடும், அப்புறம் ஃபுல்லா நீங்க தான் ஃபுல்லா அங்க இருப்பீங்க என்ற பதிலை அவர்கள் சொன்னார்கள். சொன்ன உடனே قال رسول الله صلى الله عليه وسلم அஹ்சனு ஃபீஹா வல்லாஹி லா நஹ்லுஃபுக்கும் ஃபீஹா அபதா. பதில் சரியா தான் சொன்னீங்க, ஆனா உங்களுக்கு பின்னால் நாங்க நரகத்துக்கு வரணும்னு சொன்னீங்க பாருங்க, அது கிடையாது என்று சொன்னார்கள். அது கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சும்மா காலஹும் ஃபஹல் அன்தும் சாதிகி அன் ஷையின் இன் சஅல்துக்கும் அன்ஹு காலு நஅம். ஃபகால நபிகள் நாயகம் மூணாவது கேட்குறாங்க, இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன், உண்மையை தான் சொல்லணும், பொய்யை சொல்லக்கூடாது என்று அவர்களை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள். ஓ, நாங்கள் சரியாக சொல்வோம் என்று சொன்னார்கள். ஹல் ஜஅல்தும் ஃபி ஹாதிஹி ஷாத்தி சம்மன், எனக்கு இந்த உணவு தந்திகள்ல எது ஆட்டு இறைச்சியை அதுல விஷத்தை எதுவும் நீங்கள் தேய்த்திருக்கின்றீர்களா, விஷத்தை கலந்திருக்கின்றீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை பார்த்து கேட்டார். கேட்ட உடனே காலு நாம், ஆமாம். ஏன்னா இல்லைன்னு சொன்னா நபி அவங்க சொல்லிடுவாங்க, அவருக்கு தெரியும், முகமதுக்கு தெரியும், நம்ம போய் சொன்னா மாட்டிக்கிடுவோம்னு. அதனால ஆமாம்மா, நாங்கள் உங்களுக்கு தந்த அந்த இறைச்சியில நாங்கள் விஷத்தை தடவி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். மா ஹமலக்கும் அலா தாலிக், ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க, எதுக்காக வேண்டி இந்த அநியாயத்தை பண்ணீங்க என்று நபி அவர்கள் கேட்டார்கள். காலு அரதுனா இன் குந்த கத்தாபன் நஸ்தரிஹு மின்க, நாங்கள் ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம், ஒரு முடிவுக்கு வந்துவிட்டோம். என்ன வந்துவிட்டோம்? உண்மையிலேயே நாங்கள் பொய்யரா, அதாவது நீர் பொய்யராக இருந்தால், யாரு நபியை பார்த்து சொன்னாங்க, நீர் பொய்யராக இருந்தால் உன்கிட்ட இருந்து நாங்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம், இதை சாப்பிட்டா செத்து போயிடுவார், அப்ப நாங்கள் நிம்மதி என்ன செய்யலாம், இருக்கலாம், அதுக்கு தான் இதை நம்ம கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யறோம், உமக்கு தந்தோம். இன் குந்த நபியன் லம் யதுர், நீ பொய்யராக இல்லாமல் நீ உண்மையாளராக இருந்தால் இந்த விஷம்லாம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, நீங்க தான் நபியாச்சே, நபிக்கு தான் ஒன்றும் செய்யாத எந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை செய்தோம் என்று அந்த யூதர்கள் சொன்னார்கள் என்பதை புகாரில் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஹதீஸாக பார்க்கிறோம். பாருங்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்களை எதிரிகள் எப்படி எதிர்த்திருக்கின்றார்கள், அவர்களுடைய உயிருக்கே உலை வைக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் சான்றுகளாக இருக்கின்றன. ஆனாலும் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் தன்னுடைய அந்த அருளை, தன்னுடைய அந்த ஜோதியை அவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதிரிகளுடைய சூட்சுமத்தை எல்லாம் தாண்டி அல்லாஹ் அதை நிலைபெற வைத்திருக்கின்றான், அதாவது ஒளிவிட வைத்திருக்கின்றான், அதை பிரகாசிக்க செய்திருக்கின்றான் என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகின்றன. இது இறை தூதர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடந்தது என்றல்ல, எல்லா காலகட்டத்திலும் இந்த காலகட்டத்திலும் சரி அப்படித்தான் இருக்கிறார். முஸ்லிம் என்று சொன்னால் முஸ்லிமை கருவறுத்து விட வேண்டும், அவர்களுக்கான அத்தனை உரிமைகளையும் பறித்து விட வேண்டும், அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். ஏன்? அப்போதுதான் நம்முடைய ஆதிக்கத்தை நாம் நிலைநிறுத்த முடியும் என்பது ஒரு எழுதப்படாத விதியாக உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார். பார்க்கிறோம், இந்தியாவிலும் சரி வேறு நாடுகளிலும் சரி, முஸ்லிம் என்று சொன்னாலே அவர்கள் எதிரிகள், அவர்கள் தீவிரவாதிகள், அவர்களுக்கு எந்த உரிமையும் தரப்படக்கூடாது என்கிற மனநிலைத்தான் எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருந்தார்கள்.
அதனுடைய வெளிப்பாடைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்தியாவில் பார்க்கிறோம். சமீபத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அல்லாஹ் எப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எதிரிகள் தீட்டுகிற அந்த சூட்சுமத்தை, அந்த சதியை அல்லாஹ் முறியடித்துக் கொண்டு வருகிறான் என்பதற்கு சமீபத்திய உதாரணம் நம் கண் முன்னால் இருக்கிறது. அமெரிக்கா என்கிற ஒரு ஏகாதிபத்தியம் உலகத்தையே ஆள வேண்டும் என்று என்ன செய்கிறான், நினைக்கின்றான். எல்லாரும் நமக்கு கீழே தான், நம்ம சொன்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும் என்று நினைக்கின்றான். அந்த அமெரிக்காவில், எந்த அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டதற்கு பிறகு முஸ்லிம் என்று சொன்னாலே அவன் தீவிரவாதி என்று பார்க்கப்பட்ட அமெரிக்காவில் சமீபத்தில் மேயர் தேர்தல் நியூயார்க்கில் நடந்து முடிந்திருக்கிறது. ஜஹ்ரான் மம்தானி என்கிற முஸ்லிம் அவர் மேயராக வெற்றியடைந்திருக்கிறார். அவர் யார்? முழுக்க முழுக்க இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். ஒரு வருடத்துக்கு முன்னர் ட்ரம்மை எதிர்த்து ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டது யார்? கமலா ஹாரிஸ். முழுக்க முழுக்க இந்திய வம்சாவளியை சார்ந்தவராக இல்லை, அவர் தாய் இந்திய, தந்தை வேற ஒரு நாடு இல்லையா? ஆனால் ஜஹரான் மம்தானியை பொறுத்தவரை முழுக்க இந்தியா, அப்புறம் இந்தியா தான், அம்மையும் இந்தியா தான், ரெண்டு பேருக்கும் இந்தியா தான். அந்த கமலா ஹாரிஸ் ஆஹா ஓஹோ, அமெரிக்காவை ஆளப்போகிற ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்த பெண், ஆஹா ஓஹோ என்றார்கள். சோழி முடிஞ்சு போச்சு. இப்போ அமெரிக்காவுடைய இதயமாக இருக்கக்கூடிய நியூயார்க்கினுடைய மேயர் ஜஹரான் மம்தானி என்கிற ஒரு முஸ்லீம் வெற்றி அடைந்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிஸ்டுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் அதை பற்றி என்ன கண்டுகொள்வதே இல்லை. ஏன்? அவர் ஒரு முஸ்லீம், அவர் ஒரு முஸ்லீம். அங்கும் சரி இங்கும் சரி உலகத்தில் எல்லாரும் அவன் முஸ்லீம் ஜெயிக்கக்கூடாது என்பதில் என்னென்ன கைங்கரியங்களை, என்னென்ன சூழ்ச்சிகளை கையில் எடுத்து பிரச்சாரம் செய்ய வேண்டுமோ அத்தனை தகுடுதங்களை இங்கே எப்படி மோடி மஸ்தான் வேலையோ அதே மோடி மஸ்தான் வேலையை அங்கே ட்ரம்பு மஸ்தான் செய்தார். ஆனால் ஜஹரான் மம்தானி அவர் வெற்றி அடைந்தார். இன்றைக்கு அது ஒரு பெரிய கரும்புள்ளியாக, ட்ரம்முடைய எஞ்சிய காலத்திற்கு ஒரு கரும்புள்ளியாக, அவருடைய அதிகாரத்திற்கு சரிவாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. துணிந்து சொல்ல முடிகிறது, நான் முஸ்லீம். முஸ்லிம்களை கருவறுத்த இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு இந்த நியூயார்க் நகருக்குள் வந்தால் அவரை கைது செய்து ஜெயிலில் அடி அடைப்பேன் என்று சொல்கிறார். அது கைது செய்ய முடியுமா இல்லையா இரண்டாம் பட்சம். இப்படி சொல்ல முடிந்தது என்று சொன்னால் அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த நாட்டில் தான் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டதற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பள்ளி வாயில்கள் உருவாகியிருக்கின்றன.
அந்த நாட்டில் தான் முஸ்லிம்கள் அன்றாடம், அதாவது முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜஹரான் மம்தானி இன்றைக்கு ஒரு அதிகார பீடத்தில் மொத்த நியூயார்க்கையும் கட்டி ஆள்கிற அளவிற்கு ஒரு அதிகார பீடத்தில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் இருக்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. எங்கு முஸ்லிம்கள் கருவறுக்கப்பட வேண்டும், எங்கு முஸ்லிம்கள் உரிமையை பறிக்கப்பட வேண்டும் என்று ஆளும் வர்க்கம் அவர்கள் திட்டம் தீட்டினாலும் இறைவன் வேறொரு திட்டத்தை என்ன செய்கிறான், அவன் நடைமுறைப்படுத்துகிறான், வேறொன்றை அவன் செயல்படுத்துகிறான் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. ஆனால் நாம் முஸ்லீமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையை வைத்து விட்டால் எந்த நெருக்கடி வந்தாலும் நாம் தளர்ந்து போக மாட்டோம். அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக நமக்கு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. புரிந்து செயல்படுகின்றவர்களாக அல்லாஹ் உங்களை என்னை மாக்கிறவனாக. வாஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சட்டங்களாக கொண்டு வந்து இந்த நாட்டில் முஸ்லிம்